What is this mister Jagannathan? எத்தனை நாளா காத்திருந்தேன் இப்படி எல்லாம் எழுதணும்னு? எழுத வேற சமாச்சாரமே கிடைக்கல. உங்க மேல நான் எவ்வளவு மரியாதை மதிப்பெல்லாம் வச்சிருந்தேன், இப்படி பண்ணிட்டேல.
மிஸ்டர் நாதன், முதல்ல இப்படி நடந்ததுக்கு I am extremely sorry.
சாரின்னு சொன்னா பிள்ளை மறைஞ்சு போயிடுமா சார்? பேப்பர்ல வந்துட்டு குடும்ப மானம் போயிடுது. என் புள்ள வந்து உங்ககிட்ட கேட்டானா எலெக்ஷன் பிரச்சாரம் பண்ணோம், எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்கன்னு? நீங்க தானே அவனை பாலிடிக்ஸ்ல இழுத்து விட்டுருக்கேன்.
அசோக் பெயரை பயன்படுத்தி இந்த லொக்காலிட்டிக்கு சில நன்மைகள் செய்யணும்னு நாங்க பிரயத்தனப்பட்டது வாஸ்தவம் தான். ஆனா நாங்க போட்ட கணக்கு தப்பாயிடுத்தே. அசோக்கோட செல்வாக்கை பயன்படுத்தி நல்ல தம்பி இந்த தொகுதியில அமோகமா வெற்றி பெற்றுட்டார். அப்புறம் குவாய்ட்டா பின்வாங்கிட்டார். ஓட்டு வாங்கி ஜெயிச்சோம்னு அவருக்கு நினைவே இல்லை. வெற்றி களிப்பில மிதக்கிறார். அசோக்க நம்பி ஓட்டு போட்ட ஜனங்க கொதிக்கிறா, கேள்வி கேட்கிறா. அவ என்ன சொல்றா தெரியுமா? இதை எப்படியே விட்டுடக்கூடாது, அந்த ஆளுக்கு நல்ல பாடம் போட்டணும்னு சொல்லி கண்ணா பின்னா எழுதி கொண்டு வந்திருந்தா. நான் தான் அதை வாட்டர் டவுன் பண்ணி ஏதோ பப்ளிஷ் பண்ணிட்டேன். இதுக்கே உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருதுன்னா அவ என்ன எழுதியிருந்தா முதல்ல நீங்க படிச்சு பார்த்திருந்தேன்னா.
ஏன் சார், பப்ளிசிட்டிக்காக என்ன வேணா பிரச்சாரம் பண்ணுவான், அதுக்காக உடனே போட்டுறதா? போன்ல என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல.
சரி, நான் அப்படி உங்களுக்கு போன் போட்டேன்னு வச்சுக்கோங்க, நீங்க என்ன பண்ணிருப்பேள்?
கூட்டத்தை கூட்டி அசோக்கோட வியூ பாயிண்ட் அவளுக்கு சொல்லிருக்கலாம் இல்லையோ?
எல்லாத்தையும் நான் செஞ்சு பார்த்தாச்சு, கேட்கிற நிலைமையில ஜனங்கள் இல்ல.
கோவில் புதுப்பிக்கிறதுக்கு என்ன செலவாகணும்னு கிட்ட சொல்லியிருந்தேன்னா அந்த நிமிஷமே ஒரு செக் எழுதி அவன் முன்னாலேயே உங்க கையில கொடுத்துருப்பேன் இல்லையோ?
சாரி நாதன், இந்த ஐடியா எனக்கு சுத்தமா தோணல. I am extremely sorry about it.
நல்ல தம்பி செய்ய நினைச்ச நல்ல காரியத்தை அப்பவே நான் முடிச்சு கொடுத்துருப்பேன். அப்படி செஞ்சிருந்தா இந்த மாதிரி என் புள்ள பேரு பேப்பர்ல நாராதோ இல்லையோ? இப்ப உனக்கு கல்யாணம் வேற ஆயிடுத்து, பத்திரிகை கூட அனுப்பிச்சேன் உங்களுக்கு.
பத்திரிகை அனுப்பிச்சேள் வந்திருந்தது. ஆனா எனக்கு கொஞ்சம் வேலை இருந்தது, அதனால வர முடியல. சௌக்கியமா இருக்காளா?
அதனால பரவாயில்ல சார், கல்யாணம் உள்ளூர் நடக்கல, அதை விடுங்க. இப்ப அவனுக்குன்னு ஒருத்தி வந்துட்டா, அவ இதை படிச்சுட்டு என்ன நினைப்பான்?
நாதன், முதல்லயே சொன்னேன், I'm sorry. வேணும்னா நான் அசோக்கிட்ட மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கேன்.
எல்லாம் வேணாம், நீங்க என்ன பண்ணுவீங்க பாவம், சூழ்நிலை கைதி ஆயிட்டேன். என் பிள்ளைய சொல்லணும் சார், ஊருக்கு நல்லது பண்றேன், கோயிலுக்கு அது இது பண்றேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சிக்கல்லாம் வரிசையா மாட்டிக்கிறான் பாருங்க. அவன் வந்தப்பதான். இந்தாங்க
என்னது இது?
Blank cheque sir. இந்த கோயில் செலவு என்ன ஆறுதோ அந்த அமௌண்ட் நீங்க இதுல ஃபில்அப் பண்ணிக்கலாம். தயவு செய்து ஒரு மீட்டிங்கை போட்டு நான் இந்த பணத்தை கொடுத்தேன்னு சொல்லுங்க, அது போதும்.
இது தேவையில்லைன்னு தோன்றது.
என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப தேவை சார். என் புள்ள லைஃப் நாசமாயிடுது, அவன் பேரே நாசமாயிடுது. இதை கொடுத்தாலாதான் அவன் பேரை ரெக்கவர் பண்ணலாமான்னு பாக்குறேன். அதையும் தவிர இந்த சாக்குல எனக்கும் கொஞ்சம் புண்ணியம் கிடைக்கட்டுமே. ப்ளீஸ் அக்செப்ட் it. தயவு செய்து எல்லாருக்கும் சொல்லுங்க சார்.
என்னம்மா ஆட்டோல வந்திருக்க, கார்ல வராம?
எனக்கு இருக்கிற ஒரே கார் ஆத்து கார்.
ஏண்டி அவாத்துலதான் 4-5 கார் இருக்கே, சின்னதும் பெருசுமா, அதுல வர வேண்டிதானே?
அவ ஆத்துல கார் இருக்கு. ஆனா நான் மிஸ்ஸஸ் காதம்பரி அசோக். நான் நடந்து போலாம், இல்ல மிஞ்சி மிஞ்சி போனா பஸ்ல போலாம்.
ஏன் அப்படின்னு அந்த கிரகஸ்தன் சொன்னானாக்கும்?
எனக்கு என்ன வந்து வாச்சிருக்காரே திவ்ய புருஷன், அவர் சொன்னார்.
நீ பாட்டுன்னு கார் எடுத்துன்னு வர வேண்டியதானே, எதுக்காக அவரோட அனுமதியில எதிர்பார்த்துட்டு இருக்க?
கொஞ்ச நாளைக்காவது ஹஸ்பண்டுங்கிற மரியாதை குடுக்கலான்னு தான். ஆனா அவர் ரொம்ப தான் நான் குடுக்கிற மரியாதையை மிஸ்யூஸ் பண்றாரு.
சுயமரியாதை முக்கியம். குடுக்கிற மரியாதையை திருப்பி காட்ட தெரியாதவளுக்கு தொடர்ந்து மரியாதை கொடுத்துட்டு வரதும் சரி கிடையாது.
சொல்றது சரிதான். ஆனா நான் ஏதாவது பேசினேன்னா எல்லாத்துக்கும் ஒத்துன்னு தானே வந்திருக்கேன்னு சொல்லிடுறாரு. அதான் கொஞ்சம் சும்மா இருக்கேன், கொஞ்ச நாளைக்கு தான்.
அப்போ அதாவது கொஞ்ச நாளைக்கு அடக்கி வாசிக்கிறேங்கிற.
Sort of.
இத பார், நான் ஸ்மோக்கர். ஒரே மாசத்துல உங்க அக்கா என்ன மாத்திரலையா? நான் இப்போ சிகரெட்டை தொடறதே இல்லை தெரியுமா?
அது உங்க will power அத்தி. அக்கா வெறும் கிரியா ஓகே தான்.
இந்த பார், ஆத்துல தினமும் உன்னோட வேலை என்ன?
நான் காலம்பரையே எழுந்துக்கணும்.
காலம்பரியவா? எத்தனை மணிக்கு?
4:30 5 மணிக்கெல்லாம்.
4:30 மணிக்கலாமா?
ஆமா.
ஐயோ,
எழுந்தோடனே குளிச்சிடணும்.
ஐயோ, என்னடி இது? இது சம்மர் பரவாயில்ல, விண்டர்ல என்ன பண்ணுவ?
அதுக்காக விண்டர்னா குளிக்காம இருக்க முடியுமா? என்னக்கா நீ ஹீட்டர்லாம் வாங்கி வச்சிருக்கா.
இந்த கோலம் எல்லாம்
நான் தான் வேற வழி.
ஏன் உன் மாமியார்லாம் போட மாட்டாளா?
போடுவா, ஒரு ஒரு நாள் போடுவா, ஒரு ஒரு நாள் போட மாட்டா. நான் தான் போடணும், கார்த்தாலையும் சாயந்தரமும்.
ஓ,
அது மட்டுமா, காலம்புற ஒரு தடவை, மத்தியானம் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை, 3 வேளையும் விடாம சந்தி பண்ணுவார். அவருக்கு கூட மாட நான் பவ்யமா ஹெல்ப் பண்ணும்.
3 வேளையுமா? இங்க ஒரு வேளையே இல்லாம இருக்கு.
சோ அவன் கதா காலக்ஷேபம் போறான், நீ தனியா கதா படத்துக்கு போறியாமே.
பின்ன என்ன தே, அவரோட சேர்ந்து கலாகாலட்சேபத்துக்கு போக சொல்றேளா? சான்ஸே கிடையாது. நான் கதாங்கிற ஒரு ரொமான்டிக் பிலிம போய் பார்த்தேன். இன்ஃபேக்ட் அதை பத்தி அப்புறமா கேட்டாரு. அது ஏதோ பக்தி படம் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டேன்.
ஒரு பவித்திரமான கிரகஸ்தனோட ஒய்ஃபுங்கிற.
தர்மபத்னி, தர்மபத்னி.
சரி தர்ம பத்தினி, நீ உன் பர்த்தா கிட்ட அசத்தியம் பேசலாமோ?
அவர் வேணா ஹரிச்சந்திரனா இருக்கட்டும், என்னாலெல்லாம் அப்படி இருக்க முடியாது.
அவன் ஹரிச்சந்திரன்னா உன் தாலி அவன் கண்ணுக்கு மட்டும்தானே தெரியணும், எங்க கண்ணுக்கெல்லாம் தெரியலட.
நல்லா கேட்டாரு. ஹரிச்சந்திரன் பொண்டாட்டி தாலி ஹரிச்சந்திரன் மட்டும் தானே தெரியும், நான் பார்த்துருக்கிறேனே.
ஹமாம் சோப் வழங்கும் எங்கே பிராமணன்.
அவன் ஹரிச்சந்திரன்னா உன் தாலி அவன் கண்ணுக்கு மட்டும்தானே தெரியணும், எங்க கண்ணுக்கெல்லாம் தெரியலட.
நல்லா கேட்டாரு. ஹரிச்சந்திரன் பொண்டாட்டி தாலி ஹரிச்சந்திரன் மட்டும் தானே தெரியும், நான் பார்த்துருக்கிறேனே.
அது சினிமாலேயும் அப்படி வரும், கதைகள்லேயும் அப்படி வரும், நிறைய உபன்யாசங்களையும் அப்படி வரும். ஆனால் ஹரிச்சந்திரனுடைய ஒரிஜினல் புராண அந்த சரித்திரத்தில் இது கிடையாது. இந்த மாதிரி அவன் சந்திரமதி கழுத்தில் இருக்கிறது ஹரிச்சந்திரனுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த தாலின்றது கிடையாது. ஹரிச்சந்திரன் ஆக்சுவலாக அவன் ஒரு பிள்ளைக்காக, இந்த விவரங்கள்லாம் கூட தெரியாது, அதனால சொல்றேன். என்ன அவனுக்கு பிள்ளை பிறக்கல, அதுக்காக கேட்கும்போது வசிஷ்டர் சொல்ற, நீ வருணனை நோக்கி தவம் பண்ணு, அவனுடைய அருள் உனக்கு கிடைச்சா உனக்கு பிள்ளை பிறக்குன்ற. சரி, வருணன் நோக்கி தபஸ் பண்றான். வருணன் வந்து அருள் புரிகிறார். ஒரு கண்டிஷன், நீ அந்த பிள்ளையை எனக்கு பலி கொடுத்துடணும் யாகத்துல. இவன் பிள்ளை பிறந்தா போறன்றதை ஒத்துட்டுறோம். ஸோ பிள்ளை பிறந்துடுறது ரோஹிதன், அதுதான் லோகிதாட்சன்ற. வருணன் வர்றார், வருணதேவன், கொடு பலி கொடு, யாகம் நடத்த பலி கொடு. அவருக்கு பிள்ளை விடுறதுக்கு மனசு இல்லை ஹரிச்சந்திரனுக்கு. அவனுக்கு பல்லு முளைக்கிட்டோம், அதுக்கு முன்னால் கொடுத்தா அது சரியில்லை, முறையானது இல்லை. சரி ரைட், நியாயம்தான். பல்லு முளைச்சுடுறது. வருணன் வர்றார், பல்லு முளைச்சு கொடுத்து பையனுக்கு கொடு. பல்லு முளைச்சு கொடுத்து இது விழக்கூடிய பல்லாச்சே, இது குடிச்சா சரியா இருக்காது, அதனால இந்த பல்லு விழுந்துடட்டும் அப்படின்னு. சரி ரைட்டு, அதுவும் சரியாக தான் இருக்குன்னு வருணதேவன் போயிடுறார். திரும்பி பல்லு விழுந்த உடனே வர்றார். இப்போ கொடுன்ற, இந்த விழுந்த பல்லு முளைக்க வேண்டாமா, பல்லு இல்லாமல் கொடுத்தா எப்படி அப்படின்னு, நல்லாவா இருக்கும், அது முறை இல்லையே. சரி போறார், திரும்பி வர்றார். இது ரைட், ஆனால் கொஞ்சம் உபநயனம் ஆகிட்ட அப்புறம் கொடுத்தா விசேஷமாக இருக்கும் அப்படின்னு இப்படியே பண்ணிட்டு இருக்கார் ஹரிச்சந்திரன். அதான் உண்மையே பேசுறவன் பேர். இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு வருணங்கிட்ட ஒரே அட்ஜர்ன்மெண்ட் மேலே அட்ஜர்ன்மெண்ட். அதுக்கப்புறம் கொடுத்து தான் தீரணம் அப்படின்ற நிலைமை வந்துட்டு இருக்கு. இந்த பையன் பார்க்குறான், அவனுக்கு தெரிஞ்சு போச்சு நம்ம பலியாக போகிறோம். அவன் ஓடி போயிடுறான். அப்புறம் இவர் வந்து என்ன கொடுக்கறது, இப்போ இந்த வருணனுக்கு பலி கொடுக்கணுமே, என்ன பண்ணலாம்னு வசிஷ்டர் சொல்றார். மகன்கள்ல பல விதம் உண்டு. அதுல ஒண்ணு நீயா பெத்துக்கிற பிள்ளை ஸ்வீகாரம், அவனும் பிள்ளை தான், எல்லாரும் ஈக்குவல் தான். அதே மாதிரி நீ விலைக்கு உங்க ஒரு மகனை வாங்க முடிஞ்சதுன்னா அதுவும் உன் பிள்ளை தான். ஸோ நீ எதனா ஒரு மகனை விலைக்கு வாங்கி அவனை கொடுத்துரு, அவன் உன் பிள்ளை தப்பிச்சுப்பான், இந்த தர்மத்தில் போவோம் அப்படின்னு. சரி, நீ அலையறான், ஒருத்தன் கொடுத்துட்றான். ஒருத்தர் ரொம்ப ஏழை, அவன் வந்து ஒரு நிறைய ரூபாய் கொடுக்குறேன்னு ஒன்று கொடுத்துட்றான். சுனச்சேபன் அவனுடைய பையன், அவனை கொடுத்துட்றான். அவனுக்கு இந்த மாதிரி பலி கொடுக்க போறான்னு நினச்சி அவனுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக போகிறது அந்த பையனுக்கு. அவன் வேண்டிக்கிறான். அப்போ விஸ்வாமித்திரர் அவனுக்கு வருண மந்திரம் உபதேசம் பண்றார். நீ இதை சொல்லு, வருணனால ஒன்றும் பண்ண முடியாது. சரின்னு அவருக்கு வசிஷ்டரோட என்னைக்குமே போட்டி. இது வசிஷ்டர் யோஜனையில் வந்தது இல்லையா, இவர் எதிர் யோஜனை இவர் விட்டார். அப்போ அவன் தலையை அந்த பலிபீடத்தில் வைக்கிறான், வருண மந்திரத்தை சொல்றான். வருணன் நேரம் வர அவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணி, ஹரிச்சந்திரனுக்கும் நீ இவ்வளவு தூரம் முயற்சி பண்ணி எப்படியோ நிறைவேற்றுறதுக்காக பாடுபட்டேன், அவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போறார். இவனும் தப்பிச்சுக்கிறான், இந்த சுனச்சேபனும் தப்பிச்சுக்கிறான்.
ரோஹிதாக்ஷன் வந்து சேர்றான். பட் அதுக்கப்புறமும் இந்த வசிஷ்டருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் கிளாஷ். ஹரிச்சந்திரனை மேல விஸ்வாமித்திரருக்கு பிடிக்காம போனது ஹரிச்சந்திரன் மேல அவர் கோபம் இல்லை, வசிஷ்டர் மேல கோபம். வசிஷ்டர் வந்து ஒரு தடவை தேவலோகத்தில் அவருக்கு விசேஷமான மரியாதைகள் நடக்கிறது. அப்போ விஸ்வாமித்திரர் கேட்கிற, என்கிட்ட இல்லாத சிறப்பு உனக்கு என்ன வந்து போச்சுன்னு. நான் ஹரிச்சந்திரனுக்கு நான் தான் குரு புரோகிதன், அவன் பொய்யே பேச மாட்டான், அந்த மாதிரி ஒரு ஆளை பார்க்க முடியாது, அதனால எனக்கு இந்த சிறப்பு, அவன் பொய் பேசுவான் அப்படின்னு ஆரம்பிக்கிறார் இவர். அதாவது வசிஷ்டர் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆளுக்கு குரு இல்லைன்னு ப்ரூவ் பண்ணணுன்றதுக்காக ஹரிச்சந்திரனை இவர் பொய் பேச வைக்கணும்னு முனைகிறார். அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் வாஸ்தவம். அதுக்கப்புறம் அவன் அலையிறது, ராஜ்யத்தை இவர் பிடிங்கினது, அவன் போனது, சுடுகாட்டுக்கு போய் நின்னது, அங்கே சந்திரமதி பிள்ளையை கொண்டு வந்தது எல்லாம். அங்கே முதல்ல ரெண்டு பேருக்கும் புரியல அடையாளம். ஹரிச்சந்திரனுக்கும் சந்திரமதிக்கு புரியல, சந்திரமதிக்கும் ஹரிச்சந்திரனை புரியல. அப்புறம் மகனை பார்த்தப்பறம் இவனுக்கு கொஞ்சம் சந்தேகம் வருது. அதுக்கப்புறம் புரிஞ்சுட்டுறான் அவளையும் பார்த்து. அவ்வளோதானே ஒழிய தாலியை பற்றியெல்லாம் ஒன்றும் கிடையாது. தாலியை வீட்டில் இருந்து அதாவது பார்த்துட்டான் அப்படின்றதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதுக்கப்புறம் கதையில் வர மாதிரி அவனுக்கு நல்லதெல்லாம் நடக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. பட் எதுக்கு சொல்ல வரேன், இந்த தாலி விஷயம், இந்த மாதிரி விஷயங்கள் முன்னே நான் சொல்லியிருக்கேன். இந்த லக்ஷ்மணன் கோடுன்னு ஒன்று வாலி வதத்திலேயே ஒன்று சொல்லலை நான். வாலி கிட்ட ஒரு இது இருக்கும் சக்தி, அவனோட சண்டை போடுறவங்களுக்கு எதிராளியினுடைய பலத்துல பாதி போயிடும். இது கிடையாது வால்மீகி ராமாயணத்தில், அது மாதிரி உண்மை கிடையாது. அவன் கழுத்துல ஒரு மாலை இருக்கும், அந்த மாலை போட்டுட்டா சக்தியில பாதி போயிடும்னு அர்த்தம் இல்லை. அது அவனை பாதுகாக்கும். அதை கொடுத்துருக்கான் இந்திரன். அதுக்கப்புறம் அவன் அதை தான் சாகும்போது சுக்ரீவனுக்கு கொடுக்குறான், சீக்கிரம் இதை வாங்கிட்டு நான் செத்த உடல்ல இது இருந்ததுன்னா இதனுடைய சக்தி போயிடும், இது உன்னை காப்பாற்றும் வாங்கிட்டுருன்னு அவன் உயிர் இருக்கும்போது எடுத்து சுக்ரீவனுக்கு கொடுக்குறான். ஏன்னா அப்புறம் காம்ப்ரமைஸ் வந்துடுது, அவனுக்கு ரியலைஸ் பண்ணிடுறான் தான் பண்ணது தப்புன்னு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல சேர்ந்து போறதுன்னு குசேலர் 27 பசங்க சேர்ந்து போற விஷயங்கள்ல இதுவும் இந்த தாலியும் ஒன்னே ஒழிய அதெல்லாம் ஒரு அழகு இருக்கு, அதை கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, அது சுவையா இருக்கு, சொல்லி விட்டுறாங்க. ஸோ எல்லாருக்கும் பிடிக்கிறது, அது அக்செப்ட் ஆயிடுது, அவ்வளோ.
உங்களுக்கு எல்லாம் என்ன பார்த்தா சிரிப்பா இருக்குல்ல? நான் படுற கஷ்டம் எனக்கு தானே தெரியும். மத்தியான நேரத்துல கொஞ்ச நேரம் படுத்துக்கலாம்னு நினைச்சா உடனே வந்து நின்னுடுவார். வந்து நின்னுட்டு
பொம்மநாட்டிகள் மத்தியான நேரத்துல படுத்து தூங்குறது அவ்வளவு நல்லதில்ல, அது ஸ்லாகிதம் இல்ல
அப்படின்னு ஆரம்பிச்சிடுவார்.
ஏன்னா பாருங்க, அப்படியே அசோக் மாதிரியே பேசுறா. ஏய், மறுபடியும் ஒரு வாட்டி சொல்லு.
அக்கா, நான் என்ன இங்க மிமிக்ரியா பண்ணிட்டு இருக்கேன்? என் நேரம்.
நாதனும் வசுவும் இவன் பேச்ச கேக்குறாளோ?
அவர் சொல்ற பேச்ச வேற யாரு கேப்பா என்ன தவிர?
அடப்பாமே, மத்தியான நேர தூக்கமும் போயிடுதா?
சரி, மத்தியான நேரம் தூக்கம் வரக்கூடாதுன்னு அவர்கிட்ட ஏதாவது பேச்சு கொடுக்கலான்னு போவேன்.
ம் ம்
இப்படி இப்படின்னு கூப்பிடுவேன். என்ன கொஞ்சம் ஏதாவது பேசுங்கோளே அப்படின்னு கேட்பேன்.
ம் ம்
உடனே ஆரம்பிச்சிருவார். மீமாம்சம், மகா வாக்கியம், பெரிய புராணம்.
என்ன பெரிய புராணம்? நம்ம கோவில் போனோமேனா பெரிய புராணத்தை பத்தி நிறைய சொல்லிட்டு இருந்தாளே அது.
நான் என் புராணத்தை சொல்லிட்டு இருக்கேன். என் புராணமே இப்ப பெரிய புராணமா இருக்கு. பெரிய புராணமா? பெரிய புராணம்.
இல்லடி, ரொம்ப நன்னா இருந்ததேன்னு.
அக்கா போறோம்க்கா, நீ வேற.
எப்படி நீ குப்பை கொட்ட போற? இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு, இன்னும் எத்தனை வருஷம் இவரோட நீ குப்பை கொட்ட போறியோ எனக்கு தெரியலையேடி.
ரெண்டு பேரும் சேர்ந்து பாதாள கணத்துல தள்ளி விட்டுட்டு எப்படிடி வெளியில வர போறேன்னு கேக்குறேளா?
ஏண்டி, நீ நினைச்சா உன்னால அவரை மாத்த முடியாதாடி?
நான் அவரை மாத்தணும்.
ம் ம்
காலம்பர 8 மணிக்கு எழுந்துட்டு இருந்தவ இப்ப 4 மணிக்கு எழுந்துக்கிறேன். யார் மாறி இருக்கா?
நீதான்
காஃபியை சூப்பி குடிச்சுட்டு இருந்தவ இப்போ தூக்கி குடிக்கிறேன். யார் மாறி இருக்கா?
நீதான்
மத்தியானம் 2 மணி நேரம் நன்னா கொரட்டை விட்டு தூங்குவேன். இப்போ கொட்டை கூட முழிச்சு உட்காந்துருக்கேன். யார் மாறி இருக்கா?
நீதான்.
பூண்டு வெங்காயம் மசாலா இதெல்லாம் நன்னா மூக்க பிடிக்க சாப்பிடுவேன். இப்ப சுத்தமா தொடர்றதே இல்ல. யார் மாறி இருக்கா? என்னால அவரை மாத்த முடியுமா?
முடியாதுடி, முடியவே முடியாது, மாத்தவே முடியாது.
தெரிஞ்சா சரி.
உன் புருஷனை அடியோட மாத்தி காட்டுற சாமர்த்தியம் உங்க அக்கா மாதிரி நோக்கு இல்ல.
என்ன பண்றது, அசோக் கொஞ்சம் புத்திசாலித்தனமா இருக்காரு. சும்மா சொன்னேக்கா.
ஹமா பிராமணன்.
அம்மா இந்தாங்கோ காஃபி.
ம் ம் காதம்பரி உட்கார். என்ன நம்ம ஆத்துல நடக்கிறது எல்லாத்தையும் உங்க ஆத்துல உங்க அக்காட்ட ஒப்பிச்சுட்டு இருக்கியாமே?
இல்லையே, அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே.
ம் உங்க ஆத்து கீழே இருக்கிற ஓனர் மாமி அந்த அலமேலு இருக்காளே,
யாரு அந்த மிஸ்ஸஸ் குக், சமயக்காரன் சம்சாரமா?
அவளேதான் அவளேதான். அவளுக்கு நம்மாத்து சமையல் மாமியே தெரியும் போல இருக்கு. கடத்தெருவுல பாத்திருக்கா. போறாதா? நீ சொன்னதெல்லாம் தன்னோட வச்சுக்காம அந்த கீழாத்து அலமேலு கிட்ட உங்க அக்கா ஓட்டவாய் கொட்டியிருக்கா. அவ கண்டாளா அலமேலு நம்மாத்து மாமியை மீட் பண்ணுவா, விஷயமெல்லாம் லீக் ஆகும்னு. அலமேலு இவகிட்ட லூஸ் டாக்கு, இவ என்கிட்ட லூஸ் டாக்கு.
என்ன இக்கிக்கி, நான் என்ன அசோக் பண்றது எல்லாமே சரி நான் சொல்றேன்? தப்புன்னு தானே சொல்றேன். பின்ன எதுக்காக நீ ஊர் ஊரா போய் புகார் புத்தகம் படிக்கிற?
நான் படுற அவஸ்தை எனக்கு தானே தெரியும்.
புரியறது புரியறது. ஆட்டோல போய் இறங்கிருப்ப, கார்ல வரலையான்னு கேட்டிருப்பா. இங்கதான் ஏகப்பட்ட கார் இருக்கே, கார்ல வரப்படாதான்னு நினைச்சிருப்பா. அவ நிச்சயமா எங்களதான் தப்பா நினைச்சிருப்பா.
இவரை எப்படி மாத்துறதுனே தெரியல.
இது பார், நான் சொல்ற மாதிரி செய். அவனை அழைச்சிண்டு கோயிலுக்கு போ.
கோவிலுக்கும் பஜனை மண்டபத்துக்கும் தான் போக முடியும், வேற எங்க போறது?
இங்க பாரு, அவன் நடந்து போலான்னு சொல்லுவான், நீ சரின்னு தலையாட்டின்டே போ. பாதி தூரம் போயின்னு இருக்கச்ச நான் சொல்ற மாதிரி நீ செய்.
ஏன் நின்னுட்டே?
இல்ல, சப்பல் அறந்துடுத்து.
ஓ, இங்க பக்கத்துல செருப்பு தைக்கிறவா யாரும் கிடையாதே.
என்ன பண்ணலாம்?
நீ செருப்பை அப்படியே கையில எடுத்து வச்சுக்கோ, அப்படியே நடந்து கோயிலுக்கு போயிடலாம்.
நான் உங்களோட நடந்து வரேன்னு ஒத்துண்டதே பெரிய விஷயம். இதுலயும் வெறும் காலோட நடந்து வான்னு நீங்க வற்புறுத்துறது அவ்வளவா நன்னா இல்ல. நேக்கு அப்படி நடக்கிறது கஷ்டம்.
ஓஹோ, அப்ப என்ன செய்யறது?
ஒண்ணு பண்ணலாம், நம்ம ஆத்துல இருந்து ஒன்னும் ரொம்ப தூரம் வரல, திருப்பியும் ஆத்துக்கு போயிட்டு கார்லயே போயிடலாமே.
கார்லையா?
ஆமா, எத்தனையோ பணக்காரா கோவிலுக்கு கார்ல போறா, அவளுக்கு என்ன பைத்தியமா?
இல்ல, நான் அப்படி சொல்லல. பொதுவாவே நேக்கு பகட்டெல்லாம் பிடிக்காது. அதுலயும் சுவாமி தரிசனம் பண்றதுக்கு கோயிலுக்கு போறச்சே இந்த சொகுசெல்லாம் அவசியமா? ஊர்வலம் வர உற்சவரே பக்த கோடிகளுடைய தோள்களைத்தான் தன்னுடைய கால்களா பாவிச்சு வெளியில நடந்து வர்றார். அப்படி இருக்குச்சே, நமக்கு எதுக்கு கார்?
அதெல்லாம் சரி. நீங்க இப்போ கோவில்ல சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ற இல்லையா? சுவாமி பேருக்கு பண்றேன், அதனால சுவாமி அதை சாப்பிடுறா. அவர் பேரை சொல்லி நம்ம தான் நன்னா சாப்பிடுறோம். அப்ப அதை என்ன சொல்லுவேன்?
சூரியன் கடல் நீரை உறிஞ்சறது நம்ம கண்ணுக்கு தெரியறதா? இல்ல இல்லையா? அத போலத்தான் சுவாமி விக்கிரகம் நைவேத்தியத்தை கிரகிச்சுக்கிறதும்.
சூரியன் தண்ணியை உறிஞ்சுற மாதிரி நம்ம நிவேத்தியம் பண்றது சாமி உறிஞ்சிடுவாரா? இப்போ சூரியன் தண்ணியை உறிஞ்சிச்சுன்னா தண்ணி குறையும், நமக்கு தெரியும். நம்ம படையல் வைக்கிறவன் அது நைவேத்தியம் பண்ணா அது குறையிறது இல்லை. அது எப்படி?
குறைஞ்சா அதுக்கப்புறம் நைவேத்தியம் பண்ணுவீங்களா நீங்க?